Hi hello guys, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்பிஓவில் இனிமேல் நம்ம ஒரு ரூபா கூட பே பண்ணாமே நாம் அதில் ஜாயின் பண்ண போகிறோம். இது இல்லாமல் நாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் எஸ்பிஓவில் இருக்காங்க. அந்த மூணு லட்சம் பேருக்குமே வந்து அவங்களுடைய பே பண்ண அமௌண்ட்டு க்ளவுட் ஸ்டோரேஜ்க்கு நம்ம பே பண்ணிடுவோம். அந்த அமௌண்ட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை, ஸோ எப்போ வந்து பண்ண போகிறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி நைட்டு நினைக்கிறேன். ஸோ அது நேற்று நைட்டு நேற்று நைட்டு வந்து Sbo நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் போயிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கர் சார் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதை போய் நீங்கள் பார்த்துட்டாவே உங்களுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். இதை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைனாக தெரிஞ்சாலும் நீங்கள் நோட்டீஸ் போர்டிலே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ என்னென்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த லாக் வந்து எப்படி எதுக்கு விட்டு மெயின்டெனன்ஸ் பிரேக் எதுக்கு விட்டாங்கன்னா, லிமிடெட் கம்பெனியை நம்ம வந்து Sbo வந்து நம்ம சேஞ்ச் ஆக போகுது. அதுக்காக தான் ஜான்வரி பதினெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க இந்த லாக், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஜான்வரி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ஸோ இந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அப்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்செப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஒரு பத்து சதவீதம் தான் வந்து வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து இப்போ நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ஸோ இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகும். எதுக்காக தள்ளி போகும் அப்படின்னா, இப்போ இருக்கிற Sbo அந்த சிஸ்டத்தில் வந்து இப்போ நம்ம ரெஃபர் பண்ணால் தான் நம்ம அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரீ ஜாயினிங் வந்து இருக்காது. ஸோ இதனால் வந்து சேஞ்ச் பண்ணுறதாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து ஆகும். ஸோ இது அப்ரூவல் கிடைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்து டு பன்னெண்டு அந்த டேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அப்ரூவல் கிடைக்கல அப்படின்னா ஜனவரி பதினெட்டு அன்றைக்கி கண்டிப்பாக லான்ச் ஆகிடும், ஓகேங்களா? கிடைச்சிட்டுச்சுன்னா இருபது நாளுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா Sbo வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு வரப்போகுதுன்னா, சப்போஸ் நம்மளுக்கு வந்து அப்ரூவல் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம். இப்போது நம்மளுக்கு ஃப்ரீ ஜாயினிங், ஓகேங்களா? நீங்கள் வந்து இனிமேல் வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஒரு ரூபா கூட எஸ்பிஓக்குன்னு பே பண்ண தேவை கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணலாம், ஃப்ரீயாகவே பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம் அவங்க கொடுக்குற அந்த ஒர்க்கை வச்சு, ஓகேங்களா? ஸோ அவங்க ஒர்க்கு கொடுப்பாங்க, நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பே பேமெண்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன்று என்னென்னா, நீங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ த்ரீ அதாவது த்ரீ லேக் மெம்பர்ஸ் கிட்ட எஸ்பிஓவில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க பே பண்ண அமௌண்ட்டு ப்ரீமியம் பேக்காக இருந்தால் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பேசிக்காக இருந்தால் டூ தௌசண்ட். ஸோ இந்த மாதிரி பே பண்ணி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஒரு பேமெண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இதுக்கு ஏகப்பட்ட ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Sbo தேவை. ஏன்னா மூணு லட்சம் பேருக்கு வந்து திரும்பியும் ரீஃபண்ட் கொடுக்குறது சர்வ சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட அது எங்கேயோ போகும், க்ரோ கணக்கில் போகும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து அவ்வளோ பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிதுன்னா ஸோ நம்மளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் வந்து கிடைக்கும். நியூவாக ஜாயின் பண்ணுற போகிறவங்களும் ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு அப்ரூவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த January ten to twelve so அந்த டேட்டில் வந்து கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும் அந்த மெயின்டெனன்ஸ் பிரேக், ஓகேங்களா? இன்னும் டுவெண்ட்டி டேஸ் பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ ஏன் அப்படின்னா அதில் எஸ்பிஓட சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஜாயினிங், ரீஃபண்டு, ஸோ அந்த மாதிரி சில சேஞ்சஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான், ஓகேங்களா. இப்போதைக்கு ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராப்பராகவே பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ப்ரைவேட் கம்பெனி நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த அப்ரூவல் வந்து கிடைக்கல அப்படின்னா ஜான்வரி எயிட்டீன் தாண்டி கண்டிப்பாக வந்து ஓப்பன் ஆகிடும், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் இந்த அட்மின் சைடில் வந்து நிறைய பில்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமாண்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய்ட்டு மெசேஜ் பண்ணி சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனையை வந்து அட்மின் டீம் கிட்ட போவோம். அட்மின் டீம் கிட்ட போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ ஜிமெயில் மாற்றுறது, மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஐடி நான் கரெக்டாக தான் பே பண்ணேன், எனக்கு இன்னுமே சஸ்பெண்ட்லாம் இருக்குது அப்படின்றவங்களும் போயிட்டு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் பண்ணி விடுவாங்க. ஸோ கரெக்டான ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணால் மட்டுமே, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து எஸ்பிஓவில் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆலில் செட் பண்ணி வச்சுங்க. ஸோ அப்போ தான் நாம் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நீங்கள் மறக்காமல் வீடியோ வந்து பார்க்க முடியும், ஓகேங்களா. ஸோ Sbo பற்றி நிறைய பேர் அவதூறாக பேசலாம், ஸோ நல்லா வரும்னு பேசலாம், என்ன வேணால் வந்து பேசலாம். ஆனால் அவங்களுடைய நோக்கத்தில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருக்காங்க. ஸோ அதை வந்து நாமளுமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொண்டு போவோம், ஓகேங்களா. ஸோ அப்போ இன்னுமே நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஸோ யூடியூபர்ஸ் நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த கம்பெனி, நாளைக்கு வந்த கம்பெனி, நாளைக்கு வர போகிற கம்பெனி, அடுத்த வருஷம் வர கம்பெனி, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைனா அதை பண்ணாமல் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு யூடியூபர்ஸ் நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ நான் வந்து ஒரு கம்பெனியை பற்றி ப்ரொமோட் பண்ணுறேன், ஓகேங்களா. ப்ரொமோட் பண்ணக்குள்ள என்ன ஆகும்னா, நான் முதல்ல வந்து சொல்லிவிடுவேன், என்னென்னா இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் அது வந்து உங்கள் உங்கள் தனிப்பட்ட விருப்பம், இது வந்து ஓன் ரிஸ்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி நான் முதல்ல சொல்லிவிடுவேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு வந்தால் கூட நான் வந்து இதை சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் ரெஃபர் லிங்க்கு சென்ட் பண்ணுவேன், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து ஓன் ரிஸ்கில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஸோ அமௌண்ட்டே போனாலும் பரவாயில்ல, ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இதுக்கு அர்த்தம், ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் என்ன இப்போ யூடியூப்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போகுது, அதாவது எப்படி சொல்லலாம், இந்த ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க அவங்க. இது வந்து சேருவதும் சேருவதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க மட்டும் கடமைன்னு எடுத்து போகிறாங்க. ஏன் எக்கச்சக்கமான கம்பெனி இருக்குது, யூசி ஆட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரோ வியூ, எந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி இந்தியா, இப்போ கூட இந்தியா காட்டு வந்ததா, இந்தியா காட்டு வந்து ரேபிட் மார்ட் வந்தது, ஏகப்பட்ட கம்பெனி இருக்குங்க. என்ன நிறைய கம்பெனி இருக்குது, அது லிஸ்ட்டு வந்து போட முடியாது, ஏகப்பட்ட லிஸ்ட்டு போகும். ஸோ அதனால் அதில் எது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, ஓரளவுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு, கம்யூனிகேஷன் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து இருக்குது அந்த கம்பெனியில் அப்படின்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். வித்ரால் வந்து ஓகே வருதா, அந்த கம்பெனி ஓரளவுக்கு வச்சு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எல்லா கம்பெனிலையுமே நீங்கள் உங்களுடைய ஓன் ரிஸ்கில் ஜாயின் பண்ணுங்கள், எந்த ஒரு கம்பெனி இருந்தாலுமே, ஓகேங்களா. ஸோ எந்த ஒரு கம்பெனியுமே நீங்கள் ஓன் ரிஸ்கில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணுறது முக்கிய காரணமே அதுதான்.
ஸோ எஸ்பிஐ பற்றி அப்டேட் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நோட்டீஸ் போர்டு லிங்க் வேணால் எனக்கு எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன். போயிட்டு அந்த வாய்ஸை ஃபுல்லாக கேளுங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜான்வரி எயிட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே.